இது என்னடா பில்டிங் அப்படின்னு கேட்டா டக்குன்னு அண்ணாச்சி பயத்தை வாங்க போயிட்டான். ஆடாடு பயங்கர பழமையான Aathi thiruvarangam Perumal கோவிலுக்கு தாங்க வந்திருக்கேன். செப்பலை யாராச்சும் ஆட்டையை போட்டுருவாங்கன்னு சொல்லிவிட்டு அதாவது ஒரு மூளைக்கு தூக்கி போட்டு வந்துட்டோம். உள்ளார போன உடனே சரியான வைப்புங்க. எனக்கு அப்படியே ஒரு 3000 வருஷம் பின்னாடி போன மாதிரி இருந்துச்சுங்க. அந்த கோவிலுக்குள்ள போன உடனே இந்த மதில் சுவர்லாம் பயங்கர பழமையா இருந்துச்சு. இவ்வளவு பெரிய குடோன் எதுக்கு தெரியுங்களா? அந்த காலத்துல தானியங்களை இந்த குடோனுக்குள்ளதான் சேகரிச்சு வைப்பாங்களாம். சூப்பர்ல. ஆமா, அந்த காலத்துல எப்படி இவ்வளவு பெரிய போர் போட்டாங்க? அப்பவே போர் வண்டிலாம் இருந்துச்சோ? ஒருவேளை இது கிணறா? எப்பா உள்ள வாங்கிக்க போகுது. வெளியே போன உடனே சரியான ஆப்புங்க. என் செப்பல் ரெண்டுமே இருந்துச்சு. ஆனா என் ஃப்ரெண்டோடது ஒரே ஒரு செப்பல் தான் இருந்துச்சு. செருப்பு ஆட்டையை போட்ட உடனே மாத்தி மாத்தி ஆட்டையை போட்டு போய்க்கிறான். சரி விட்றா செப்பலே வேணாம்னு சொல்லிட்டு கம்முன்னு வந்துட்டாங்க என் ஃப்ரெண்டு. கொஞ்ச நேரத்துல ஐயோ எப்பா கால் பத்திக்குது, உன் செப்பலை கட்டி குறா, உன் செப்பலை கட்டி குறான்னு சொல்லிட்டு என் பேண்ட் கட்டிடுவான் போல. அப்படியே வந்து ஒரு டீ அடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. போன சும்மா சரியா வச்சுக்கோங்க. நீங்க கீழே பத்தே வாங்க. நீங்க ஒரு
ஓகே ஓகே.
இல்ல,
இது எங்க தாத்தா வீட்டு சொத்து.
இது இது என்ன போனாங்க பாரு, என்ன இது?
ஆமா, இது எங்க அப்பா சொத்து. கொத்து கொத்தா எடுத்து.
ஐயோ
ஐயோ ஐயோ, இதெல்லாம் அது எக்ஸ்ட்ரா பிடிக்கிறேடா. இப்போ ஆத்துல தண்ணி என்னடா அம்மா தண்ணி.
ஆமா, இதெல்லாம் வந்து நான் தான் அங்கேருந்து.